GMK Novels channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நிலா 5. முகில் வில்லியம் இருவரும் கருணை இல்லம் உள்ளே சென்ற அதே வேளையில் வள்ளிநாயகமும் வந்து இறங்கினார். அவரை கண்ட இருவரும் புன்னகையுடன் வணக்கம் சொல்ல முகிலை கண்டதும் அவரின் முகத்தில் இருந்த கவலை சட்டென மறைந்தது. முகில், உன் கல்யாணம்? வள்ளி எதையோ கேட்க வர முகிலின் முகம் சுருங்கியது. அது நின்று போயிடுச்சு மேடம், வில்லியம் சொல்ல வள்ளிநாயகம் முகில் முன் வந்து நின்றார். முகில், நான் உனக்கு பொண்ணு பார்த்தா அவளை கல்யாணம் பண்ணிப்பதானே? மேடம், நீங்கள் தானே எங்கள் எல்லாருக்கும் அம்மா, உங்கள் பேச்சை நாங்கள் எப்போ மீறி இருக்கோம்? முகில் கேட்க, அப்போ சரி, வர வெள்ளிக்கிழமை உனக்கு கல்யாணம், எந்த மறுப்பும் பேசாம இந்த அம்மா சொல்றதை கேளு, வள்ளி கூறவும் வில்லியம் ஆச்சரியமாக பார்க்க முகில் குழப்பமாக பார்த்திருந்தான். முகிலா, பொண்ணு பேர் நிலா. 6 மாசமா அவளுக்கு ஒரு நல்லவனை தேடிட்டு இருந்தேன். உன்னை பார்த்ததும் பெரிய பாரம் இறங்கின உணர்வு எனக்கு. ப்ளீஸ் மறுத்து எதுவும் பேசாத முகில். வள்ளி கெஞ்ச, நம்ம கருணை இல்லத்துல வளர்ந்த பொண்ணா மேடம்? நிலான்னு எங்களுக்கு யாரையும் ஞாபகம் இல்லையே, வில்லியம் கேட்க, நிலாவை தத்தெடுத்துட்டு போனப்போ அந்த அம்மாக்கு குழந்தை இல்லை. இவ அங்கே போனதும் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இப்போ சொத்து பிரிக்க வேண்டிய நேரம் வரவும் இவ்வளோ அனாதன்னு நம்ம கருணை இல்லம் கொண்டு வந்து விட்டாங்க, வள்ளிநாயகம் சொல்ல வில்லியம் கண்கள் கலங்கி விட்டான். முகிலோ அமைதியாக நின்றிருந்தான். இத்தனை நாளும் அருமை பெருமையா வளர்த்த பொண்ணை இப்படி காசுக்காக இப்படி நிர்கதியா விட முடியுது, அதுவும் அம்மாவே, வில்லியம் வருத்தமாக கூற, இத்தனை நாளும் அதான் அவ வீடு, அவ அம்மா அப்பான்னு நினைச்சிட்டு இருந்திருப்பால்ல, சட்டுன்னு யாரும் இல்லைன்னா எப்படி கலங்கி போயிருப்பா. எனக்கு சம்மதம்மா, அவளை என் உயிர் உள்ளவரை கலங்க விடாம பார்த்துப்பேன், முகில் கூற வில்லியம் சட்டென மகிழ்ந்து நண்பனின் கைப்பிடித்து கொண்டான். உள்ளவா, நிலாவை அறிமுகம் செய்து வைக்கிறேன். வள்ளி அழைக்க முகிலின் தாழ்வு மனப்பான்மை விழித்து கொண்டது. அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்குமா மேடம்? நீங்க என் போட்டோ காட்டி முதல்ல அவங்க சம்மதம் கேளுங்க, அதுக்கப்புறம் நான் அறிமுகம் பண்ணிக்கிறேன். நீ வா, அவகிட்ட நான் பேசிட்டேன் இதை பத்தி. அவளுக்கு நான் சொல்ற பையன் யாரா இருந்தாலும் சம்மதம்தான். அவளுக்கு இப்போ ஒரு அரவணைப்பு தேவை. அதை நான் கொடுத்தா கடமை போல தோணும் அவளுக்கு. இதே நீ கொடுத்தா புருஷன் பொண்டாட்டின்னு ஒரு உறவு இருக்கும் உங்களுக்கு இடையில. வள்ளி அழைத்து செல்ல முகில் முன்னே நடக்க, முகிலு நீ பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கேடா, உன்னோட நானும் மாப்பிள்ளை தோழனா வரேன். 3 மாசம் முன்னாடி இதெல்லாம் நான் இல்லாம நடந்ததுன்னு வருத்தப்பட்ட இல்ல, இப்போ பாரு, வில்லியம் கூற முகில் முகத்தில் லேசான மென்னகை பூத்தது. இருவரும் பேசிக்கொண்டே நடக்க கலையரசி அவர்களின் பின்னிருந்து தொண்டையை சரி செய்வது போல ஒலி கொடுக்க வில்லியமின் உடல் சிலிர்க்க முகில் திரும்பி பார்த்தான்.
இந்த நேரத்தில் இங்கே என்ன வேலை உங்கள் ரெண்டு பேருக்கும்? யார் வேணும்? எதுக்கு வந்திருக்கீங்க? கலை மிரட்டுவது போல கேட்க, என் தங்கச்சி கலையை பார்க்க வந்தோம் மேடம். எங்களுக்கு கலையரசி வேணும். என் ஃப்ரெண்டு கல்யாண விஷயமா வந்தோம். என் தங்கச்சி அவனை காதலிக்குது, அவனும் லவ் பண்ணுறான். அதான் வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை வைக்கலாமான்னு கேட்க வந்தோம். முகில் சொல்ல கலை அப்படியே தூணில் சாய்ந்து நின்றிருந்தாள். முகில் பேசிவிட்டு வா என வில்லியமிடம் கண்ணால் கூறிவிட்டு சென்றிருந்தான். ஏய் கலை, என்னாச்சு? முகில் அண்ணன் சொல்றதெல்லாம் உண்மையா? இப்பவே இப்படியே வா, கூப்பிட்டு போறேன். கல்யாணம்லாம் ஊருக்கு சொல்ல வெறும் சடங்கு, சட்டத்துக்கு முன்னாடி ஆதாரம். என் காதலுக்கு அதெல்லாம் தேவையில்லை. உனக்கு சம்மதமா? வா என்னோட. வில்லியம் கேட்க கலை மடங்கி அமர்ந்து அழ அவளை தூணின் மறைவில் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அடியை, பைத்தியக்காரத்தனமா இதென்ன அழுக? உன்னை எனக்கு தெரியும், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். இல்லை, நீ என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ப்ளீஸ் அதெல்லாம் வேண்டாம். கலை அழுகையோடு சொல்ல, உனக்கு நான் செய்யாம வேற யார் செய்வாங்க? வேற எவனுக்கு உரிமை இருக்கு? என்னையும் நீ தாண்டி பத்திரமா பார்த்துக்கணும். ஆம்பளைங்க எங்களுக்கு சார்ந்து வாழ ஒரு பொம்பளை வேணும், நீ தான் என் பொம்பளை. வில்லியம் கூற கலை அவனை முறைத்து விட்டு 2 அடி வைத்தாள். சேவகம் பண்ண வர சொல்ற அப்படிதானே? கலை கேட்க, ஆமா, இந்த அரசிக்கு நான் சேவகம் பண்ண தான் வர சொல்றேன், வரியா? வில்லியம் கேட்டுவிட்டு புன்னகைக்க, ம். அதே புன்னகையுடன் கலையின் தலையாட வில்லியம் அவளை நெருங்க கையில் இருந்த பேனாவை அவன் வயிற்றில் குத்த வருவது போல இவள் சைகை செய்ய வில்லியம் கைகளை தூக்கி சரண்டர் என்று கூறியிருந்தான். கலை சிரித்து அவர்கள் வந்த விவரம் கேட்க வில்லியம் வள்ளிநாயகம் கூறியதையெல்லாம் கலையிடம் சொல்லி முகில் நிலாவை காணதான் சென்றிருக்கிறான் என்று சொல்லவும், அந்த நிலா வேண்டாமே விபி. ஏன், எதுவும் பிரச்சனையா? அந்த பொண்ணு பேசவே மாட்டேங்குது. நாங்க எல்லாம் புதுசு, பழக நாள் வேணும்னு சொன்னாலும் இவ வந்து 6 மாசம் ஆகியும் எங்களோட சகஜமா பேசுறது இல்லை. அதை விட முக்கியமா அதுக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாது. மியூசியம் பொம்மை மாதிரி வேணா வீட்டில் வச்சுக்கலாம். வீட்டு வேலை சமையல் எல்லாம் சொல்லி கொடுத்தா செய்ய போகுது. இதுக்கு போய் வில்லியம் கூற, டே அரமெண்டல், அவளுக்கு அவ துணிக்கு சோப்பு போட தெரியல, கூட்டி பெருக்க தெரியல, இதெல்லாம் தெரியாம ஒரு பொண்ணா? அட அதை விடு, நம்ம கருணை இல்லத்துல எல்லா நேரமும் சோறு தானே, அவ அதை சாப்பிட மாட்டா தெரியுமா? முகில் அண்ணன் பாவம்டா, அவளை வேண்டாம்னு சொல்ல சொல்லு. இதெல்லாம் விஷயமா? எனக்கு முகில் விருப்பம்தான் முக்கியம். அவனுக்கு பிடிச்சிருந்தா அந்த பொண்ணுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டியதுதான். பார்த்து வா.
சமாதானம் சொன்னவன் அவளோடு நிலாவை காணச் சென்றான். இவர்களுக்கு முன்னே சென்றிருந்த வள்ளியும் முகிலும் நிலாவை காணச் செல்ல அவள் குழந்தைகளை பார்த்து கொள்ள சென்றிருக்கிறாள் என விவரம் சொன்னார் வார்டன். கருணை இல்லத்தில் உள்ள குழந்தைகளை அங்கு தங்கியிருக்கும் ஆசிரியர்களும் ஆயாக்களும் தான் பார்த்து கொள்வார்கள். எனவே நிலாவும் அதற்கு சென்றிருந்தாள். 2 வயது குழந்தைகள் சிலர் உறங்க, சிலர் விளையாட, அவர்களுக்கு பொம்மையை கொடுத்து விளையாட வைத்து கொண்டிருந்தாள் கார்த்தி. நிலா உறங்கும் குழந்தைகளை பார்த்து அமர்ந்திருந்தாள். ஏய் நிலா, நேரமாச்சு, போய் சாப்பிட்டு வா. நீ வந்ததும் நான் போய் சாப்பிடணும், கார்த்தி சொல்ல நிலா அசையவே இல்லை. நிலா, ஆ அக்கா என்ன சொன்னீங்க? நான் என்ன சொன்னேன்னு கூட கேட்காம என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க நீ? இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்க அனாதைன்னு இப்போ தெரியாதில்ல. இன்னும் கொஞ்சம் விவரம் வந்து அவங்க யாருன்னு தெரிய வரும்போது ரொம்ப வலிக்கும் இல்லை அக்கா? வலியா? இன்னும் எத்தனை நிராகரிப்புகளை இந்த குழந்தைங்க பார்க்கணும் தெரியுமா? அனாதைகளுக்கு வலி பழகிடும். நீ போ, சாப்பிட்டு வா. இல்லை அக்கா, நீங்க போங்க, நான் அப்புறம் போய் சாப்பிட்டு வரேன், நிலா கூற சரியாய் முகிலுடன் வள்ளிநாயகம் அறைக்குள் வந்தார். அவரை கண்டதும் நிலா எழுந்து நிற்க, எப்படி இருக்க நிலா? நல்லா இருக்கேன் மேடம். 2 நாள் முன்னாடி தானே பார்த்தோம், அதுக்குள்ள. நிலா, ஒரு நிமிஷம். இவன் முகிலினியன், நான் பெறாத பிள்ளை, இந்த கருணை இல்லத்தில் வளர்ந்த பையன், எலக்ட்ரீஷியனாக வேலை பார்க்கறான். இவன் தான் நான் உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை, வள்ளிநாயகம் கூற முகில் மூச்சை அடக்கி முகத்தை திருப்பிக் கொள்ள நிலா விழி நகர்த்தி அவனை பார்த்தாள். எனக்கு சம்மதம்மா, உங்க இஷ்டம் போல செய்யுங்க, நிலா கூற முகில் இப்போது அவளின் முகம் பார்த்திருந்தான். அவளின் கண்கள் கலங்கியிருக்க, உதடுகள் துடிக்க, கீழுதட்டை கடித்து ஷாலை கைகளுக்குள் அழுத்தி பிடித்து உணர்வுகளை அடக்க போராடி கொண்டிருந்தாள். நிலா, உண்மையாவே உங்களுக்கு சம்மதம் தானா? முகில் கேட்க கண்ணீர் கண் தாண்டி கன்னத்தில் இறங்கியது. இல்லை, உங்க விருப்பம் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்க யோசிச்சு சொல்லுங்க. நீங்க மறுத்தாலும் நான் எதுவும் நினைக்க மாட்டேன். என் வேலை தகுதி எல்லாமே கம்மி தான். ஆனால் நாகரிகமான நல்ல வாழ்க்கையை என்னால் ஒரு பொண்ணுக்கு தர முடியும். மன்னிச்சிடுங்க, எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு. என் கல்யாணத்தை பற்றி நிறைய கனவுல இருந்தார். அதான் இப்போ நான் அனாதான்னு தோணவும் என்னையும் மீறி. சாரி, எனக்கு சம்மதம்தான், நிலா சொல்ல. எனக்கும் சம்மதம்மா. அப்புறம் நிலா, இனிமேல் நீ அனாதை இல்லை, நான் இருக்கேன் உனக்கு, புரியுதா? முகில் அவளிடம் கேட்க அவளோ சரியென தலையாட்டி இருந்தாள்.
முகில், உனக்கு முக்கியமான சிலருக்கு மட்டும் இப்போதைக்கு அழைப்பு கொடு, போதும். கோவிலில் சிம்பிளாக கல்யாணத்தை முடிச்சுப்போம். வள்ளி கூற, நம்ம இல்லத்திலேயே வைக்கலாம் மேடம். என் கல்யாணத்தோட வில்லியம் கல்யாணமும் நடக்க போகுது. நம்ம இல்லத்தில் உள்ள எல்லாருக்கும் அன்னைக்கு எல்லாமே எங்கள் செலவு தான். முகில் கூற வில்லியம் அதை தலையாட்டி உறுதி செய்தான். அத்தியாயம் 5 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.